Nature's Comfort. Ramraj presents Bamboo Cotton White Shirts.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். பயமுறுத்தக்கூடிய வகையில 3 முக்கியமான நெருக்கடிகளோடு தான் முதலமைச்சருக்கு இந்த புதிய ஆண்டே தொடங்கியிருக்கு அப்படிங்கிறாங்க. ஒன்னு, தனியாருக்கு தத்து கொடுக்கப்படுகிறதா அரசு பள்ளிகள், பள்ளி கல்வித்துறையை ஒட்டி எழுந்திருக்கக்கூடிய அந்த சர்ச்சைகள் பின்னணிகள்ங்க. இன்னொன்னு, சமூக நீதி அரசுன்னு சொல்றாரு, இப்படிதான் ஒரு அமைச்சர் சாதி ரீதியாக பேசுவதா அப்படிங்கிற விமர்சனங்கள். அதாவது அமைச்சர் மூர்த்தி அவருடைய ஆண்ட பரம்பரை என்கிற அந்த பேச்சு. மூன்றாவதாக அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த அந்த பாலியல் வன்கொடுமைங்க. அதை ஒட்டி எதிர்கட்சிகளுடைய தொடர் போராட்ட ஆர்ப்பாட்ட அரசியல். இதுல முதலமைச்சருக்கு பெரும் தலைவலியாக குடைச்சலாக மாறி இருப்பது தோழமை கட்சிகள், கூட்டணி கட்சிகள் கொடுக்கின்ற அந்த கண்டனங்கள். என்னதான் நடந்துட்டு இருக்கு திமுகவில்? குறிப்பா இந்த விஷயங்களெல்லாம் சமாளிக்கிறாரா இல்ல சொதப்புகிறாரா MK Stalin? இந்த பின்னணிகள் முழுமையான அலசல் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த Elangovan. நிகழ்ச்சிக்கு போகலாம். அமைச்சர் மூர்த்தியின் ஆண்ட பரம்பரை பேச்சு, வழுக்கும் எதிர்ப்பு, எதிர்க்கும் எதிர்க்கட்சிகள் நெருக்கடியில் திமுக, எதிர்க்கும் எதிர்க்கட்சிகள் நெளியும் திமுக. சமூகத்தில் உள்ள ஏற்றத்தாழ்வுகளை நீக்கவே உருவாக்கப்பட்டது, பாடுபட்டு கொண்டிருப்பது திமுக அப்படின்னு முதலமைச்சர் திரு MK Stalin இப்படி முஷ்டியை உயர்த்தி முழங்கி கொண்டிருந்த அதே நேரத்துலங்க மூச்சுக்கு 300 தடவை சமூக நீதி அரசு சமூக நீதி அரசுன்னு சொல்லி கொண்டு இருக்கிற ஆட்சியில ஒரு அமைச்சர் இப்படிதான் சாதி ஆணவத்தோடு பேசுவதா அப்படின்னு எதிர்கட்சிகள் நாலா பக்கம் இருந்தும் விமர்சன கணைகளை ஏவியபடி இருக்காங்க. எல்லாமே வணிக வரித்துறை அமைச்சரான திரு மூர்த்தி அவருடைய ஆண்ட பரம்பரை என்கிற அந்த பேச்சை ஒட்டி தாங்க. சரி, எதுக்கு பேசினாரு, எங்க பேசினாரு? மதுரை முக்குலத்தோர் இலவச கல்வி மற்றும் அறக்கட்டளை சார்பாக கடந்த 2 ஆண்டுகள்ல அங்க பயின்று அரசு பணிக்கு தேர்வாகி இருக்கிற சுமார் 421 பேர் முக்குலத்து மாணவ மாணவிகள் செல்வங்களுடைய அவங்கள பாராட்டுகின்ற வகையில ஒரு விழா முன்னெடுத்திருக்காங்க. அங்கதான் அமைச்சர் திரு மூர்த்தி இந்த மாதிரி பேசியிருக்காருங்க. அவர் பேசியதாக வீடியோக்கள் வைரல் ஆகியிருக்கு. என்ன பேசினார் அப்படின்னு செய்திகளும் வந்திருக்கு. அது அப்படியே அதுல வந்திருக்கக்கூடிய செய்திகளை மட்டும் பார்ப்போம். நான் சொல்றேன், நாம ஆண்ட பரம்பரை என்பதை நீங்க மனசுல வச்சுக்கணும். பல வரலாறுகள் மறைக்கப்பட்டிருக்கு, அதை நீங்க தெளிவாக தெரிந்துக்கணும், படிச்சுக்கணும். இன்னைக்கு 2 பேர் செத்து போனா பெருசா சொல்றாங்க. ஆனா சுதந்திரத்துக்காக, இந்த நாட்டுக்காக இந்த சமுதாயத்தை சேர்ந்த 5000 10,000 பேர்லாம் இறந்திருக்காங்க. இந்த வரலாறெல்லாம் இன்னைக்கு மறைக்கப்படுகின்றது. விவசாயத்துறையில, தொழில்துறையில நம்மவர்கள் அன்று முன்னுக்கு இருந்த நிலையிலும் கூட படிப்பறிவுல பின்தங்கியிருந்த காரணத்தினாலேயே நம்முடைய வரலாற்றை வெளிக்கொண்டு வர முடியாத ஒரு சூழல் காணப்பட்டது. ஆனா இப்போது அரசு வேலை வாய்ப்புகள்ல படிப்படியாக நீங்க முன்னுக்கு வந்து கொண்டிருப்பதை பாக்குறப்ப மனதார பாராட்டுகிறேன். இப்படி அமைச்சர் திரு மூர்த்தி பேசியிருக்காருங்க. இதுல அவர் ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொன்னார் இல்லையா, இதுதான் மிகப்பெரிய அளவுல சர்ச்சைகளையும் ஏற்படுத்தியிருக்கு. எந்த சமுதாயமாக இருந்தாலும் சரிங்க, அந்த சமுதாயத்துல இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள், குறிப்பாக பின்தங்கி இருக்கக்கூடிய மாணவ மாணவிய செல்வங்கள், அவங்களுக்கு முறையான கல்வி, அவங்களுக்கான வேலை வாய்ப்பு, அந்த முறையான பிரதிநிதித்துவம் இதெல்லாம் கிடைக்கணும், அவங்கள மேலே கொண்டு வரணும் அப்படின்னு அதற்காக யார் பாடுபட்டாலும் தவறொன்றும் இல்லை. ஆனா அந்த இடத்துல போயிட்டு ஆண்ட பரம்பரை என்பது போன்ற அந்த சாதிய ஆதிக்கத்தை நிறுவக்கூடிய அந்த குறியீட்டை அழுத்தமாக பதிவு செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே தவறானது. அதை ஒரு அமைச்சரே பேசுவது கண்டனத்துக்கு உரியது அப்படின்னு சமூக ஆர்வலர்களும் எல்லா திசைகள்ல இருந்தும் விமர்சனங்களை பதிவு செய்தபடி இருக்காங்க. அதே நேரத்துல அமைச்சர் மூர்த்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விளக்கத்தை இன்றைக்கு கொடுத்திருக்காரு. தவறான தகவலை எடிட் செஞ்சு பரப்பிட்டு இருக்காங்க, அந்த கேசட்டை முழுசா நீங்க பாருங்க, புரிஞ்சிக்க முடியும். நான் என்ன சொன்னேன்னா, ராஜராஜ சோழன் காலத்திலிருந்து ஆண்ட பரம்பரை அப்படிதான் நான் சொன்னேன். இந்த சமுதாயத்துல படிச்சு அரசு பணிக்கு வந்திருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் எல்லா சமுதாயத்தினருக்காகவும் நீங்க பாடுபடணும் அப்படிங்கிறதான் நான் வலியுறுத்தினேன். அதுவும் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயத்தை எடுத்து இப்ப வேணும்னே பரப்புறாங்க. நான் மறுபடியும் சொல்றேன், எல்லோருக்கும் பொதுவான நபர் தான் நான் அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறாரு அமைச்சர் மூர்த்தி. அடுத்து அன்பில், தனியாருக்கு தத்து கொடுக்கப்படும் 500 அரசு பள்ளிகள், கொதிக்கும் கூட்டணி கட்சிகள், தவிக்கும் ஸ்டாலின். அடுத்து வரக்கூடிய 2025-26 கல்வியாண்டுல 500 அரசு பள்ளிகளை தத்தெடுத்து அதற்கு தேவையான கட்டமைப்பு வசதிகளை அருகாமையில் இருக்கக்கூடிய தனியார் பள்ளிகளுடைய பங்களிப்போடு நிறைவேற்றித்தர நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சமீபத்துல பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரான திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேசியிருக்கிறது அதிர்ச்சி அளிக்கிறது அப்படின்னு கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காரு திமுக கூட்டணி கட்சியான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய மாநில செயலாளரான தோழர் கே பாலகிருஷ்ணன். அதோட அவர் நிற்கலைங்க, கூடுதலாக கல்வியை தனியார் மயமாக்கும் தேசிய கல்விக் கொள்கையை மறைமுகமாக திணிக்கக்கூடிய ஒரு செயல் இது, ஏழை எளிய குழந்தைகளுடைய கல்வி உரிமையை பறிக்கக்கூடிய ஒரு முயற்சியாகும். இதுக்கு நிதி சுமையை காரணம் காட்டி தனியாருக்கு தத்து கொடுப்பது ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு கடும் கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காருங்க. அதே போலதான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய செயலாளரான தோழர் இரா முத்தரசன் அவரும் கூட ஊரக பகுதிகளில் இயங்கிக் கொண்டிருக்கிற ஆரம்ப பள்ளிகள்ல பெரும்பாலும் பட்டியலின மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களை சார்ந்த மாணவ செல்வங்கள் தான் அங்க படிச்சிட்டு இருக்காங்க, அவங்க கடுமையாக பாதிக்கப்படுவாங்க, ஸோ இதை பரிசீலிக்கணும் அப்படின்னும் அவர் தெரிவிச்சிருக்காரு. அதே போல பாஜகவுடைய தமிழ்நாடு தலைவரான திரு annamalai அவரும் கூட மாணவ சமுதாயத்துடைய கல்விக்கு கூட தனியார் பள்ளிகள் கிட்ட உதவி கேட்கக்கூடிய வகையில தான் திமுக அரசாங்கம் தள்ளப்பட்டிருக்கா.
கல்விக்கு ஒதுக்கப்படுகின்ற நிதியை அப்ப என்னதான் செய்கிறது திமுக அப்படின்னு அவரும் கடும் கண்டனங்களை பதிவு செஞ்சிருக்காருங்க. அரசியல் கட்சிகள் மட்டும் கிடையாது, பெற்றோர்கள் தரப்பினர், கல்வியாளர்கள் பலருக்குமே இப்படியான இந்த தகவல் பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. ஏன்னா அரசாங்க பள்ளிகள் மட்டும்தான் கல்வியை இன்னமும் வியாபாரமாக்காம அவங்க நடத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பெரும்பாலான தனியார் பள்ளிகள் கல்வியை வியாபாரமாக, வணிகமாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. ஏழை எளிய மக்களுக்கு எட்டாக்கனியாக கல்வி மாறிக்கொண்டிருக்கு. மேலும் எத்தனை தனியார் பள்ளிகள் அரசாங்கத்துடைய அந்த சட்டங்களை, விதிகளை அவங்க கடைபிடிக்கிறாங்க, அருகாமையில் இருக்கக்கூடிய பள்ளிகளை ஏழை எளிய மாணவர்களுக்கு வாய்ப்புகள் கொடுக்கணும் அப்படிங்கிறத எத்தனை தனியார் பள்ளிகள் நிறைவேற்றி இருக்காங்க? இப்படி பல்வேறு கேள்விகளை அடுக்கிட்டே இருக்கலாம். சரி, அரசு பள்ளிகள் இயங்க முடியாத அளவுக்கு நிதி சுமை இருந்துகிட்டு இருக்கா, அப்ப என்னதான் பண்ணிட்டு இருக்கு, அந்த நிதியெல்லாம் என்னதான் பண்ணிட்டு இருக்காங்க திமுக அரசாங்கம் அப்படிங்கிற கேள்விகளும் எல்லா பக்கம் இருந்தும் வந்த வண்ணம் இருக்கு. இந்த நிலையில தான் தமிழக தனியார் பள்ளிகள் சங்கம் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அப்படியே அதை வாசிக்கிறேன். அரசு பள்ளிகளின் உள்கட்டமைப்புகளை மேம்படுத்தவே சமூக பங்களிப்பு நிதியின் கீழ் தனியார் பள்ளிகளின் பங்களிப்பு இருக்கும் என்றுதான் சொல்லப்பட்டது. எந்த இடத்திலும் அரசு பள்ளிகளை தத்தெடுப்போம் என்று நாங்களும் சொல்லவில்லை, அமைச்சரோ அதிகாரிகளோ அவங்களும் சொல்லவில்லை அப்படின்னு அந்த அறிக்கை இருக்குங்க. புத்தாண்டிலேயே ஸ்டாலினை மிரட்டும் 3 அரசியல் வெடிகள். பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரான திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அரசு பள்ளிகளை தனியாருக்கு தாரை வார்க்கவில்லை, இப்படி வந்த செய்தி தவறானது, செய்தியுடைய உண்மைத்தன்மையை தெரிஞ்சுக்க வேணாமா, உறுதிப்படுத்தாமல் கண்டனங்களை பதிவு செய்தோருக்கு என்னுடைய கண்டனங்களை நான் பதிவு செய்கிறேன், இவங்களுக்கு விளக்கம் கொடுத்து கொடுத்து நான் சோர்ந்து போயிட்டேன் அப்படின்னு ஒரு பெரிய விளக்கத்தை இந்த விவகாரத்துல அவர் கொடுத்திருக்காருங்க. இதுதான் இன்னொரு பக்கம் கூட்டணி கட்சியினரை மேலும் உஷ்ணப்படுத்தியிருக்கு. ஏன்னா தனியாருக்கு 500 அரசு பள்ளிகளை தாரை வார்க்கிறார்களா, தத்து கொடுக்கிறார்களா அப்படிங்கிற விஷயத்தை ஒட்டி முதல்ல கண்டனங்களை பதிவு செய்திருப்பது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அப்புறம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. அப்ப கண்டனம் செய்தவர்களை இவர் கண்டிக்கிறாரா அப்படின்னு கூட்டணி கட்சியினர் கேள்விகளை முன்வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு நேர்ந்த அந்த பாலியல் வன்கொடுமை பெருங்கொடூரம், இதற்கு எதிராக அதிமுக உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகளும் எதிர்கட்சிகளும் கடும் போராட்டங்களை, ஆர்ப்பாட்டங்களை முன் வச்சிட்டு இருக்காங்க. இன்றைக்கும் கூட பசுமை தாயகம் சார்பாக திருமதி சௌமியா அன்புமணி பாமகவினரும் பெருந்திரளாக போராட்டங்கள்ல ஈடுபட்டாங்க. அதை ஒட்டி அனுமதி இல்லாத போராட்டம் என்று கைதும் செய்யப்பட்டாங்க. பாஜகவுடைய மகளிரணி பேரணிக்கு அனுமதியும் மறுக்கப்பட்டிருக்கு. இப்படி எல்லா திசைகள்ல இருந்தும் எதிர்ப்புகள் வந்துட்டு இருக்கு. இதுல முதலமைச்சருக்கு பெரும் குடைச்சலாக மாறி இருப்பது கூட்டணி கட்சிகளே இது சம்பந்தமாக பேசுவதும் கூட. இப்ப கூட விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவரான திரு தொல் thirumavalavan இந்த விஷயத்துல யார் அந்த சார் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. அதற்கு நேர்மையான விசாரணை தேவை அப்படின்னு தன் பங்குக்கு அவரும் பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அரசியல் உள்நோக்கமின்றி போராட வேண்டும் அப்படின்னும் அவர் வலியுறுத்தியிருக்காரு. மூன்றாவதாக அமைச்சர் மூர்த்தி அவர்களுடைய ஆண்ட பரம்பரை என்கிற அந்த பேச்சுங்க. முக்கியமா பிறப்பின் அடிப்படையில பிரிவினைகள் கிடையாது, எல்லோரும் சமம் என்கிற நிலையை உருவாக்குவதே திராவிட மாடல் ஆட்சியுடைய லட்சியம் அப்படின்னு தான் முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அங்க பதவியேற்புல முழங்கினாரு. ஆனா இந்த 3.5 ஆண்டுகள்ல பேரதிர்ச்சி கொடுத்த வேங்கை வயல் தொட்டு தொடரும் சாதி ஆணவ படுகொலைகள், இதற்கு எதிரான கடுமையான சட்டங்கள் வேணும், சாதி ஆணவ படுகொலைகள் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் அப்படின்னு திமுகவுடைய கூட்டணி கட்சிகளான விசிக, இன்னொரு பக்கம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி போன்ற கட்சிகள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருக்காங்க. ஆனா பெரிதாக திமுக அரசாங்கம் செவி சாய்க்காம இருக்காங்க. இப்படி இருக்க இப்ப அமைச்சர் மூர்த்தியுடைய ஆண்ட பரம்பரை பேச்சு சமூக நீதி அரசாங்கம் என்கிற அந்த இமேஜை போட்டுடைக்கிற மாதிரி இருக்கு. மிக முக்கியமாக கூட்டணி கட்சியினர் ரொம்பவே கோபத்துல இருக்காங்க. கொள்கை சார்ந்துதான் இந்த கூட்டணியில அங்கம் வகிக்கிறோம், அப்படி இருக்க இவையெல்லாம் தடுத்து நிறுத்தப்பட வேண்டாமா அப்படிங்கிற கேள்விகள் கூட்டணிக்குள்ளார்ந்தே எழுந்திருக்குங்க. அதுல குறிப்பா சாதி ஆதிக்க கருத்தியலுக்கு எதிராக உணர்வுபூர்வமாக போராட வேண்டும் திமுக. இதுதான் திமுகவுடைய கொள்கையும் கூட. சாதி பிரிவினைகள் வேண்டாம் என்பதுதான். அதே நேரத்துல அமைச்சருடைய இந்த பேச்சு அவருடைய தொகுதியிலேயே கூட, மதுரை கிழக்கிலேயே கூட மிகப்பெரிய ஆபத்தை கொடுக்கும். அங்க பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பெரும்பான்மை சமுதாயமாக யாதவர் சமுதாயத்தினரும் அந்த தொகுதியில இருக்காங்க. அவர்களை தொடர்ந்து முத்தரையர் சமுதாயத்தினர், தலித் பட்டியலின சமுதாயத்தினர் உள்ளிட்ட பல்வேறு சமுதாயத்தினரும் பெருந்திரளாக இருக்காங்க. அவருடைய இந்த பேச்சு அங்கேயும் பாதிப்பை கொடுக்கும். திமுகவை தள்ளி நிறுத்த வாய்ப்புகள் இருக்கு. இன்னொரு பக்கம் ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டிலும் பட்டியலின மக்கள் கிட்ட ஒரு அதிருப்தியை உருவாக்கும். இதை கையில் எடுத்து எதிர்கட்சிகளுடைய தீவிரமான பரப்புரை, இங்க கூட்டணி கட்சிகளும் இப்படி தொடர்ந்து பேசுவதை ஒட்டி அவங்களுக்கு ஏற்படுகின்ற சங்கடங்கள், கொள்கை ரீதியாகவும் அவங்க இதை எதிர்க்கிறாங்க இப்படியான பேச்சுக்களை. அப்புறம் 500 அரசு பள்ளிகளை தனியாருக்கு தத்து கொடுக்கக்கூடிய அந்த முயற்சி, இப்படி எல்லாமே கூட்டணி கட்சிகளையும் அதிருப்திக்கு உள்ளாக்கியிருக்கு. இது இன்னும் 1.5 ஆண்டுகள்ல தேர்தலை சந்திக்கக்கூடிய நேரத்துல டார்கெட் 200 என்பதற்கும் மிகப்பெரிய ஆபத்தை கொடுக்கும், அதை அடைவது சிக்கல் அப்படின்னு எக்கச்சக்கமான நோட்ஸும் முதலமைச்சருடைய தரப்புக்கும் போயிருக்கு. மேலும் இப்படியான பிரச்சனைகள் வெடிச்ச உடனே என்னதான் நடந்திருக்கு அப்படின்னு முகம் சிவந்த முதலமைச்சருடைய தரப்பு உடனே அமைச்சர்கள் எங்க போனாலும் அவங்களுடைய பேச்சுல கவனமும் பொறுப்பும் தெளிவும் இருக்கணும், எல்லோரும் கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்காங்க, அதை புரிஞ்சு பேசணும் அப்படின்னும் சில பல அட்வைஸுகளும் மேலிருந்து வர, அதன் தொடர்ச்சியாக தான் அமைச்சர் மூர்த்தி அவர்களும் ஒரு நீண்ட நெடிய விளக்கத்தை, அதாவது வெட்டி ஒட்டி எடிட் பண்ணிட்டாங்க, முழு கேசட்டை பார்த்தா புரியும், நான் எல்லோருக்கும் பொதுவானவர் தான், நான் எந்த பிரிவினையும் பார்க்கக்கூடியவன் அல்ல அப்படின்னும் அவரு விளக்கம் கொடுத்திருக்காரு அப்படின்னு இந்த ஒட்டுமொத்தமான பின்னணிகளையும் நம்ம கிட்ட அடுக்குறாங்க.
முதலமைச்சர் தரப்போடு நெருக்கமாக இருக்கக்கூடிய சில சீனியர் தலைவர்கள். நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. தேர்தலுக்கு சில மாதங்களே இருக்கிற நேரத்துல எதிர்கட்சிகள் கூட்டணி கட்சிகள்கிட்ட இருந்து பெரும் நெருக்கடிகளை திமுக சந்திச்சுக்கிட்டு இருக்கு. குறிப்பா சமூக நீதி அரசு என்கிற அவங்களுடைய இமேஜ் மீது எக்கச்சக்கமான கணைகள் ஏவப்பட்டு கொண்டிருக்கு, விமர்சன கணைகள். இதெல்லாம் சமாளிக்கிற விதமாகத்தான் புதுமை பெண் திட்ட விரிவாக்கம் தொடங்கி இன்றைக்கு பெண்களுக்கு அதிகாரம் என்கிற மாற்றத்தை நோக்கி தமிழ்நாடு முன்னோக்கி பயணிக்கிறது அப்படின்னு உண்மையான சமூக நீதிக்காக திமுக எந்த அளவுக்கு போராடுகின்றது அப்படின்னு தொடர்ந்து எல்லா இடங்கள்லையும் முதலமைச்சர் பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதை உளப்பூர்வமாக அமைச்சர்களும் கடைபிடித்தால் சிறப்பு அப்படிங்கிறாங்க. ஏன்னா எந்த வகையிலையும் பிரிவினை பார்க்காத சமத்துவம் தான் உண்மையான ஜனநாயகமும் கூட. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Nature's Comfort. Ramraj presents Bamboo Cotton White Shirts.